வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் MKM video Muthazhagiappan பேசுகிறேன். இன்று நமது இந்தியாவை கலங்கடித்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகவும் சோகமான ஒரு சம்பவம் என்னென்னா, கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு MBBS doctor, ஒரு பெண் டாக்டர், வயது 31 வயது மதிக்கத்தக்க ஒரு டாக்டர், மேற்கு வங்கம் கல்கத்தாவில், அதுவும் முக்கியமான நகரான கல்கத்தாவில் மிகவும் கொடூரமான முறையில் கற்பழிக்கப்பட்டு, இது எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியாத அளவிற்கு ரொம்ப கொடுமையான ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கற்பழிப்பு நடந்திருக்குது. அதை நடத்துனது மட்டுமல்ல, கொலை செய்து விட்டு குற்றவாளிகள் பல பேர் தப்பியிருக்காங்க, ஒரு சிலர் வந்து பிடிபட்டிருக்காங்க. இன்றைக்கு இருக்க காலகட்டங்கள் நமது இந்தியா நாடு எங்கே போய் கொண்டிருக்கின்றது என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியுது. வருங்கால வல்லரசு டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, இதற்கு பேர் தான் டிஜிட்டல் இந்தியாவா? இதற்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் இதே மாதிரி பல சோகங்கள் நடந்திருக்குது. அதற்கு யாரும் குரல் அவ்வளவா கொடுத்ததாக எனக்கு தெரியவில்லை. இந்த இப்பொழுது நடந்திருக்க இந்த எனது தங்கை, அந்த தங்கைக்கு நடந்த அந்த சோகத்திற்காவது இப்பொழுது பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு, செவிலியர்கள் அனைவரும் வந்து போராடிட்டு இருக்காங்க. நிறைய பொதுமக்கள் போராடுனால தெரிய தகவல் இது வரைக்கும் வரல, எனக்கு தெரிந்த வரைக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, இது என் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே வந்து கிட்டத்தட்ட 10-15 பெண் குழந்தைகள் எங்கள் வீட்டில் இருக்கிறார்கள். அண்ணன் குழந்தைகள், தம்பி குழந்தைகள், மாமன் குழந்தைகள், மைத்துனன் குழந்தைகள். ஏன் நாளைக்கே எனக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, ஒரு பாப்பா வரப்போகுது. அந்த குழந்தை கூட பெண் குழந்தையாக கூட இருக்கலாம். அந்த குழந்தை இப்போ அது என் குழந்தை தான். அப்படி இருக்கும்போது இப்போ அந்த இறந்துருக்கிற அந்த குழந்தை வந்து பார்த்தா அது என் தங்கச்சி. இப்போ என் தங்கை வந்து இப்போ அங்கே இறந்திருக்கிறார். அவருடைய தாய் தந்தையினர் எவ்வளவு கனவோடு அந்த குழந்தைய வந்து அந்த காலேஜில் படிக்க வச்சுருப்பாங்க. அந்த காலேஜில் படிக்க வச்சு மட்டும் இல்லாமல் அதை அவளை வந்து ஒரு டாக்டராக வந்து படிக்க வச்சுருக்காங்க. பிஜி கிராஜுவேட்டுன்னு இருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்படி இருக்கப்பட்ட ஒரு டாக்டர், ஒரு பெண் டாக்டருக்கு ஒரு மருத்துவம் பார்க்கின்ற ஒரு கடவுள், அவர் கடவுளுக்கே இந்த ஒரு சோதனை. ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஒரு பெண், ஒரு ஆண், யாராக வேணா இருக்கட்டும், தனது முழு உடலை யாரிடம் காட்டுவார்கள்? கட்டின கணவன் மனைவி, அதை விட்டால் கடவுளாகப்பட்ட நமது டாக்டர். டாக்டர் கடவுளின் மேல். அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் அப்போ நான் சாதாரண மனிதன், நம்மலாம் நமக்கு எப்போ இது எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கின்றது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு, காது, நகத்தை முதற்கொண்டு பிடிக்கிருக்காங்க. நகத்தை முதற்கொண்டு. அப்படி என்னங்க காம கொடூரம்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொலை செய்யப்பட்ட ஒரு காம கொடூரனால் கட்டாயமாக இவ்வளோ பெரிய விஷயத்தை எவனாலும் செய்ய முடியாது. இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி உள்ளது. தயவு செய்து நம்ம தமிழக அரசு, நம்ம இந்திய அரசு அனைத்தும் இது முன்னாடி இருந்து இதற்கு பின்னாடி இருக்க என்ன சூழ்ச்சி என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாணவியை வந்து ஒருத்தரால் வந்து கண்டிப்பாக கற்பழிக்க கொலை செய்ய முடியாது. இது பல பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நன்றாக தெரிகிறது. பல பேர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு டாக்டர் மாணவியை வந்து ஒருத்தர் கற்பழித்து கொள்கிற அளவிற்கு அவர்கள் வந்து மூர்க்கத்தனமாக, அதுவும் அரசாங்க ஒரு செமினார் அறையிலேயே அவர்கள் வந்து கற்பழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அப்போ கற்பழித்தவர்கள் மீது வேறு ஏதோ ஒன்று இந்த பெண்ணிடம் ஒரு தகவல் சிக்கியிருக்கின்றது என்பது மட்டும் மிக நன்றாக தெளிவாக தெரிகிறது. கழுத்தை நெரித்து கொண்டிருக்கின்றார், கழுத்தை மிதித்து கொண்டிருக்கின்றார்கள், பிறப்புறுப்பை சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள். கடவுளே, இந்த நிலைமை சத்தமே என்னோட எதிரி கூட யாருக்கும் வரக்கூடாது. எதிரிங்கிற யாரும் மட்டும் என்னோட குழந்தைகளுக்கு மட்டும், என்னோட எதிரிக்கு இந்த உலகத்தில் எந்த நாட்டிற்கும் எந்த குழந்தைகளுக்கும் நடக்கக்கூடாது. இதை வந்து தயவு செய்து இதற்கு வந்து சட்டங்கள் வந்து மிகவும் கடுமையாக இருக்கணும். மிக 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 கடுமையாக இருக்கணும். நாளைக்கு எனக்கு பிறக்க போகின்ற குழந்தைகளும் சரி, எனக்கு இப்போ பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற பல குழந்தைகளும் சரி, பல குழந்தைகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க என்னோட மைத்துனர் குழந்தைகள் பல பேர் டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. அவங்களாம் வந்து இப்போ எந்த நம்பிக்கையில் வந்து அரசாங்க காலேஜுக்காக இருக்கட்டும், அரசாங்க பள்ளிகளுக்காக இருக்கட்டும், எதற்கு நம்பி எப்படி அனுப்புவார்கள்? தனியார் பள்ளியிலே வந்து எந்த வித பாதுகாப்பும் எந்த குழந்தைகளுக்கும் கிடைக்கவில்லை.
அரசாங்கத்திலாவது கிடைக்கும் என்று தான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை படிக்க வச்சு, அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ரத்தத்தை சிந்தி என் பிள்ளைங்களை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமையில வர வச்சு 10 பேருக்கு வந்து சேவை செய்ய வேண்டுகின்ற மனப்பான்மையோடு வருகின்ற பல குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வந்து தயவு செய்து வாழ விடுங்க. காம கொடூரர்களே, தயவு செய்து வாழ விடுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நினைப்பு வருகின்றது என்றால் உலகத்தில் இதற்கென்றே தனி இடம் இருக்கின்றது. பல இடங்களுக்கு போனீங்கன்னாக்கா காசை கொடுத்தா 1000 பேர் வருவாங்க. அது குடும்ப பெண்கள் என்ன செய்வாங்க? தயவு செய்து இந்த அரசாங்கம் இதை தயவு செய்து அரசியல் ஆக்காதீங்க. நல்லா இருப்பீங்க, அரசியல் ஆக்காதீங்க. உங்க கட்சி என் கட்சி பெருசா, என் கட்சி அரிச்சா இந்த கட்சிக்குள்ளே போகாதீங்க. தயவு செய்து இதை அரசியல் இழுக்காதீங்க. இது நியாயமாக பொதுமக்களாக இருந்த அனைத்து எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எத்தனை கட்சி மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, மத்திய கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் அனைத்து கட்சிகளும் ஒன்று கூடி தயவு செய்து இந்த ஒரு விஷயத்திற்காக, இந்த ஒரு கொடுமை நடந்திருக்காக கடுமையான சட்டத்தை கொண்டுட்டு வாங்க. இதில் கண்டிப்பாக இது மிகப்பெரிய சதி நடந்திருக்கின்றது மட்டும் நன்றாகவே தெரிகிறது. எது கண்டிப்பாக முதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலையை வந்து ஒரு போலீஸு தற்கொலை என்று முதல்ல தற்கொலை என்று தனது பெற்றோரை வர வச்சிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இந்த கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு பெண்ணு வந்து கத்துவது கூட கேட்காமலே வந்து அந்த அளவுக்கு அங்கே ஒரு செமினார் ஹால் இருக்கின்றது. அன்னு கட்டாயமாக பார்த்தீங்கன்னா செமினார் ஹாலில் கண்டிப்பாக வந்து சிசிடிவி கேமரா இல்லையா? அந்த அப்படி பர்டிகுலர் நாளில் மட்டும் எப்படி சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு? அனைத்தையுமே தயவு செய்து பாதம் தணிந்து கடவுளே, அனைத்து நண்பர்களுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, தங்கைகளுக்கும் சரி, தம்பிகளுக்கும் சரி, எனது அண்ணன்மார்களுக்கும் சரி, தாய் தந்தை அனைவருக்கும் சரி, அனைவரும் யோசித்து நாம் அது குழந்தைகள் நல்லா பத்திரமா நல்லபடியாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதற்கு தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் பாதம் தணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து பொதுமக்கள் அனைவரும் வெளியில் வாங்க, விழிப்புணர்வு கொண்டு வாங்க. ஒரு டாக்டருக்கே இந்த நிலைமை என்றால் ஒரு ஆசிரியர்கள், சாதாரண குப்பை இருக்கிற சுகாதாரத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு பேச தெரியாது, எனக்கு நிறைய விஷயங்கள் என்னோட ஆதங்கத்தை நான் உங்கள்கிட்ட கொட்டுறேன். இது தயவுசெய்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, கிண்டல் கேலி பண்ணாதீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு சட்டத்தை மிகவும் கடுமையாக கொண்டுட்டு வாங்க என்று மிகவும் தாழ்ந்து பணிந்து கேட்டு அந்த அரசாங்கத்தையும், நம்ம தமிழக அரசாங்கத்தையும் சரி, நமது மத்திய அரசாங்கத்தையும் சரி, இது வந்து அரசியலை கொண்டுட்டு வராமல் பொதுவான ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, நம்ம தமிழ்நாட்டில் நடந்த பல இதே போல சம்பவங்கள் பல சம்பவம் நடந்திருக்குது. அதற்கும் நீதி வர வேண்டும் என்று கடவுளையும் பிரார்த்தித்து கொண்டு உங்களையும் கேட்டுக்கொண்டு இதை வந்து மிகவும் கடுமையாக கொண்டுட்டு வர, இந்த சட்டத்தை மிகவும் கடுமையாக கொண்டுட்டு வர வேண்டும் என்று. ஏன்னா எனது குழந்தைய வந்து நான் காலேஜுக்கோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ ஒரு வேலைக்கோ நான் அனுப்புகிறேனாக்கா, நான் தைரியமாக அனுப்புகிறேன் அப்படின்னாக்கா என் குழந்தை மேலே உள்ள நம்பிக்கையில் இல்லைங்க, நீங்கள் என் குழந்தைக்கு பாதுகாப்பாக இருப்பீங்கிற நம்பிக்கையில். ஒரு தலைமையில் உள்ள ஒரு அரசாங்கமாக இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், அந்த இப்போ பெரிய பெரிய டாக்டர்ஸாக இருக்கட்டும், என் தங்கச்சியை வந்து உங்கள் வீட்டுக்கு நான் அனுப்புகிறேன் அப்படின்னா அவங்கள உங்கள் தங்கச்சியாக இருந்து பார்த்து அவங்களே வந்து பாதுகாத்து அவங்களும் நல்ல நல்ல வழி நடத்தி கொண்டுட்டு வர வேண்டிய வருவீங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் உங்கள்கிட்ட எங்கள் குழந்தைகளை உங்களுக்கு வந்து ஒப்படைக்கின்றோம். அப்போது வேலியே பயிரை மேய்வதை போல நமது நாட்டிற்குள்ளேயே வந்து பல கெடுதல் நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. தயவுசெய்து இதுக்கு மிகவும் கடுமையான ஒரு தண்டனை வர வேண்டும், கடுமையான சட்டம் வர வேண்டும். இதை மீறி இப்பவும் இதற்கு பிறகும் இதே அசால்ட்டான சம்பவம் நடந்தது என்றால் கண்டிப்பாக நானும் சாதாரண பொதுமக்களாக நானும் இந்த சென்னையில் இதே ராமாபுரத்திலே கட்டாயமாக ஒரு நாள் நான் களமிறங்கி தனியாக போராடுவேன். இது எனது தங்கச்சிகளுக்காக மட்டும் இல்லை, என் தம்பிகளுக்காகவும் சரி, எல்லா விதத்திலும் நான் குரல் கொடுப்பேன். கட்டாயமாக தயவு செய்து நண்பர்களே, எங்களை மாதிரி அடிமட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் சரி, மேல்தட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் சரி, எல்லாம் பொதுவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை சாதாரணமாக எடுக்காதீங்க. இதற்கு ஒரு நல்ல வழி கொண்டுட்டு வருவீங்க என்று நம்புகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். நான் உங்கள் முத்தடைக்கப்பன், MKM video, Ramapuram.